வணக்கம் என் விவசாய சொந்தங்களே நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன் இன்னைக்கு ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்கள பார்க்க வந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணி வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாமல் தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குள்ள நோட்டிபிகேஷனா கிடைக்கும் நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க தகவல் உங்களுக்கு தெரியாதவே புரியாத போயிடும் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க சோ இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா கூலி ஆட்களோட அவங்களுடைய விலைவாசி பாத்தீங்கன்னா அதிகப்படியான உயர்ந்துருச்சு சோ இப்போ பாத்தீங்கன்னா நடுவு நடுறதுக்கே பாத்தீங்கன்னா ஏக்கரா கணக்குல வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க முன்னால கூலி ஆட்கள் கணக்குல வாங்கிருந்தாங்க இப்போ ஏக்கரா கணக்குல வாங்கிட்டு இருந்தாங்க சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கணிசமாக ஆள் செலவை கூலி ஆள் செலவை குறைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி நெல் ஒரு சிறந்த ஆப்ஷன் ஆகும் சோ குறைந்த செலவில் அதிகம் லாபம் தரும் நேரடி நெல் விதைப்பு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ணணும் அப்படின்னு இரண்டு கூலியால் இருந்தாவே போதும் நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கராவை நீங்க விதைச்சிடலாம் அது மட்டும் இல்லாம இந்த ட்ரம் சீடர்னு சொல்லக்கூடியது வாடகை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடைக்குங்க கிராமப்புறங்கள்ல கிடைக்கிது சோ இதுக்கு எவ்வளவு வாடகையா பாக்குறாங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் வீதம் ஒரு முந்நூறு இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் விதம் எதிர்பார்க்குறாங்க ஸோ ஒரு நாளைக்கு நீங்க வாடகை எடுத்துகிட்டு வந்தா கூட ஸோ நீங்க விதச்சிட்டு எடுத்துகிட்டு போய் வாடகை காசோடு செத்து கொடுத்துடலாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு இந்த நெல் விதைக்கிறதுக்கு எவ்வளவு நெல் விதை தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா நாத்து வீட்டு நட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் நட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னராகனா பாத்தீங்க ஒரு இருபது கிலோ தேவைப்படும் ஸோ அதுவே இந்த இந்த சீடர் முறையில நம்ம விதைச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோல இருந்து ஒரு பத்து கிலோ இருந்தாவே போதும் நீங்க விதைச்சிடலாம் அது மட்டும் இல்லாம இதுவே நீங்க மோட்டாவா இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க ஒரு பத்து கிலோ இருந்து ஒரு பன்னெண்டு கிலோ வீதம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராசா போகும் சோ இதுவும் ஒரு சிறந்த தான் இதுல பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப பத்து கிலோ பேக்ல எட்நூத்தி ஐம்பது ரூபாய் முதல்ல ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் வந்துருச்சு ஸோ நீங்க அதிலேயே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிரும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரத்துலேருந்து நீங்க ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரடி நெல் ஒதிப்பில் பண்ணலாங்க உங்களுக்கு அண்டவற்ற ஆள் கண்டிப்பாக அண்டவெட்டி வெட்டி ஆகணும் அடுத்தபடியாக நெல் நடவு நடுறதுக்கு நாற்றாங்க நாத்து நாற்று விட்டு நாற்று புடுங்கிறதுக்கு அந்த செலவு கம்மி அது மட்டும் இல்லாமல் அடி உரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க தேவையில்லை ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம மேல் உரத்தில் கொடுத்துக்கலாம் கம்மியாக தான் ஆகும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடவு செய்வதற்கு ஆட்கள் கூலி ஆட்கள் தேவையில்லை சோ இதை பார்த்தீங்கன்னா மூணு வகையான செலவுகள் குறைச்சிடலாம் அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதிப்பில நீர் மேலாண்மை நெல் வயலில் எந்த ஒரு இடத்திலும் அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க நீர்ல பாத்தீங்கன்னா வடிச்ச ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர் அதிகப்படியான குட்ட குட்டியா தேங்கிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விதைகள் அழுக ஆரம்பிச்சிடும் அழுகச்சுன்னா உங்களுக்கு சரிவர விதைகள் முளைத்து வராது சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க நீங்க விதைச்ச இரண்டாவது நாள் இல்லை மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்க தண்ணீர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வயல்ல இருந்து வடிச்சு எத்துரும் வடிச்சு எடுத்துட்டு ஒரு மூணு நாள் இல்லை நான்கு நாள் இல்லை அஞ்சு நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி நெல் ஒதிப்பில் நல்லா பார்த்தீங்கன்னா நெல் இந்த மாதிரி முளைச்சு வந்துடும் ஸோ நம்ம விதைச்ச கைனி தாங்க இது ஸோ நேரடி நெல் விதிப்பில் இந்த அளவுக்கு மொளைச்சி வந்துடும் ஆறாவது நாளும் இந்த அளவுக்கு இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப காய விடக்கூடாது மிதமான வெப்பத்திலேயே இருக்கணும் நீங்க எப்பெல்லாம் தண்ணி விட்டு திறக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மதியான டைம்ல ஒரு பன்னெண்டு மணி ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் தண்ணீர் விட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் திறந்து விட்டுருங்க அதே மாதிரி ஒரு ஒரு பத்து நாள் வரைக்கும் பண்ணுங்க இந்த மாதிரி பத்து நாள் வரைக்கும் தண்ணி விட்டு திறந்து விட்டுருங்க ஒரு ஒன்றரைலாம் இருக்க போமின்னா மேல் கையில விட்டீங்கன்னா அது பாஞ்சு அப்படின்னு பார்த்தா பல்ல கையில திறந்து விட்டீங்கன்னா அப்படியே கசக்கசன் எல்லா கைனிலும் கசக்கசன் தண்ணி இருக்கிற மாதிரி பாத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர் சாகாது வேர் முளைஞ்ச வர நெல்கள் காயாது ஸோ அது ரொம்பவே முக்கியம் அது மட்டும் இல்லாம நெல் முளைத்து ஆறாம் நாள் நீர் கட்ட வேண்டும் அளவான தண்ணீர் வேண்டும் அளவான தண்ணீர் மட்டும்தான் நீங்கள் கட்டணும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக கட்டக்கூடாது சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைத்து வர நெல்லையே பார்த்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான முழுகிற மாதிரி கட்டுவாங்க அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது நேரடி நெல் ஒதிர்ப்பில் பத்தாம் நாள் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்து மிதமான தண்ணீர்களை கட்ட ஆரம்பிச்சிடும் ஸோ நெல் வயல் வந்து இப்போ முளைச்சி வர நெல் நாற்றுக்கள் முழுவாத வண்ணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர் வச்சுக்கணும் அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் நாளில் இருந்து நீங்கள் எப்பொழுது போல் வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும் அதிலேருந்து நீங்கள் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிடலாம் அதுக்கு மேலே நீங்கள் கலை மேலாண்மையும் உங்களுக்கு உர மேலாண்மையும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்கள் பன்னெண்டாவது நாள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சனால தான் உங்களுக்கு அதிகப்படியான பிணைப்புகளும் அதிகப்படியான டெல்லஸ் அதிகப்படியான தூர்கள் அடிக்கும் ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பன்னெண்டு டு இருபது நாளுக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும் ஸோ கலை மேலாண்மையில் நீங்கள் எவ்வளோ நிறைய வந்துருச்சு இப்போ ஆக்டிவ் இருக்கு ரைஸ் ஸ்டார் இருக்கு எப்ட் இருக்கு ஸோ நிறைய கலைக்கொள் வந்துச்சு ஸோ நம்ம என்ன ஒரு மினிமம் டோஸாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கிற மருந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நூறு லிட்டர் தண்ணியில் க்ரீன் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு நூறு எம்எல் ரைஸ் ஸ்டார்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் பர்மேனு சொல்லக்கூடியது உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் ஸோ இது மூணையும் கலந்து அடிக்கலாம் ஸோ கலைகள் ரொம்பவே கம்மியாக இருக்கு அப்படின்னா நீங்க வெறும் கிரீன் எக்ஸ்பர்ட் மட்டும் அடிச்சாவே போதும் இந்த கூட இருக்கிற காம்பினேஷன் ஆட் பண்ண தேவையில்ல சோ கலைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு கலைகள் ஐந்து அலைகளுக்கு மேல வந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த ரைஸ்டார் அண்ட் பர்மனு சொல்லக்கூடிய எந்த கலைகளும் கலை கொல்லிகளை கூட ஆட் பண்ணி அடிக்கலாம் இல்லை கலை மிதமாக தான் இருக்குது வெறும் வசினாம்பில்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிரீன் எக்ஸ்பெட் இதை மட்டும் அடித்தாவே போதும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும் ஸோ கண்ட்ரோல் உடனே நீங்க அடுத்தபடியாக உர மேலாண்மைக்கு போயிடணும் ஸோ நேரடி நல் விதிப்பில் என்ன ஒரு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த டைம்ல நம்ம கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூலுக்கும் அதிகப்படியான தூர்களுக்கும் வயல் நல்லா இருக்கிறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் ஒரு மேலாண்மையில் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரம் கொடுக்காததால காம்ப்ளக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ காம்ப்ளக்ஸ் நீங்கள் ஐம்பது கிலோ கூட மாற்றிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நான் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன் ஸோ நீங்கள் ஐம்பது கிலோ கூட எடுத்துக்கலாம் யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ யுமிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ வேம் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கேஜி அது மட்டும் இல்லாமல் இமாரா ரீசன்ட் விக்டாக்கோன்னு சொல்லக்கூடியது இதில் இதில் மூணுத்தில் நீங்கள் எது ஒண்ணாலும் வாங்கி போடுங்க நாலு கிலோ வீதம் போடுங்க ஸோ இந்த இமாரா ரீஜன் விட்டாக்கோன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு இது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்த மாதிரி செயல்படுங்க சோ மண்ணில் இருக்கிற பூச்சிகளையும் சில நெல் முளைச்சி வர சொல்ல பேன்களா இருக்கும் அதெல்லாம் சாகடிக்கணும் அந்த எம்ஆ குடுத்திங்கனாவே போதும் உங்களுக்கு குலை நோய்கள் புகையான் சோ இந்த மாதிரி நோய்கள்ல பாத்தீங்கன்னா இது ரொம்பவே தக்க வச்சுக்கும் அது மட்டும் இல்லாமல் வேம் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர் வர வைக்கவும் அதிகப்படியான வேறு வளர்ச்சிக்கும் ரொம்பவே பயன்படுதுங்க அது மட்டும் இல்லாம யுமிக் ஆசிட் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சியின் ஒளிச்சரிக்கைக்கு ரொம்பவே வழிவகுக்குது அது மட்டும் இல்லாமல் யூரியா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தூண்டக்கூடிய விதமா யூரியா வந்து செயல்படும் காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதே தான் பாஸ்பரஸ் பிளஸ் நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கும் சோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்க நான் எழுபத்தஞ்சு கிலோ அதிகமாக தான் போட்டிருக்கேன் நீங்க ஐம்பது கிலோவே போட்டாவே போதுமானது சோ அது மட்டும் இல்லாமல் இதோட நீர் மேலாண்மையே ரொம்பவே முக்கியங்க நீர் மேலாண்மை கரெக்டாவே ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம் ஸோ குறைந்த செலவில் அதிகம் லாபம் பெறக்கூடிய ஒரே ஒரு நெல் வயல் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வயல் தான் இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரம்ஸ் ரீடர் முறையில் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராவே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் டிரம்ஸ் ரீடர் முறையில் பண்ணீங்க அப்படின்னு கோனா வீடர் ஓட்டலாம் வீடர் ஓட்டுறதால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் நெல்வாயில டிஸ்டர்ப் பண்றது டிஸ்டர்ப் பண்ணி விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்கள் அறுத்து அருந்து போகும் அருந்து போனதால் புது வேர் வெள்ளை வேறு அதிகமாக இறங்குறதால உங்களுக்கு அதிகமான பிணைப்புகள் கிடைக்கும் ஒன்னுத்துல பார்த்தீங்கன்னா அறுபது முதல் ஒரு எழுபது பிணைப்புகள் வரைக்கும் தூர்கள் வரைக்கும் கட்டும் ஸோ ட்ரில்லர்ஸ் வந்து அதிகமா அடிக்கணும் அப்படின்னு நீங்க கோணா வீடார் ஓட்டுங்க இப்ப இருக்கிற விவசாயிகள் நிறைய விவசாயிகள் கோணா வீடர் ஓட்டுறதுல கோணா வீடார் ஓட்டாதவே நல்ல மகசூல் எடுக்கிறாங்க நல்ல குருத்துகள் கட்டுது அதனால பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதிப்பை தைரியமா பண்ணலாம் எந்த ஒரு உங்களுக்கு ஒரு லாஸும் இதுல ஏற்படாது அந்த அளவுக்கு நேரடி நெல் விதையில உங்களுக்கு முதல் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் டு ஒரு நாற்பது நாள் வரைக்கும் உங்களுக்கு வயல் பாக்குறதுக்கு ஒரு சரியில்லாத மாதிரிதான் இருக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயல் வேற மாதிரி வந்துருங்க அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதமான தான் ஆகும் சோ நம்ம நடவு செய்யற அளவுக்குதான் மூன்று விதமாக பாத்தீங்கன்னா நெல்ல பாத்தீங்கன்னா கையில விதைப்பாங்க சோ அதுல எது பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் வந்து கையில விதைக்கிறது ஒன்று அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் மிஷினில் நெல் கொட்டி ஸ்டார்ட் பண்ணி அடிப்பாங்க இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு ஸோ அதை பண்ணலாம் ஸோ மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் சீடர்னு சொல்லக்கூடியது ஸோ இதில் பெஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் சீடர் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஃபும் கரெக்டாக இருக்கும் கண்ட இடத்துல போய் விதவியாமல் ஒரே லைனாக இருக்கும் சாலை நடவு நட்ட மாதிரி ஸோ அதனால நீங்கள் இந்த ட்ரம் சீடர் பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லா இருக்கும் ஸோ அதிகப்படியான கேப் இருக்கிறதால உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா அதை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க